வணக்கம் மாணவ செல்வங்களே. நாம் இதுவரை உலகில் உள்ள உயிரினங்களுள் மனித பிறவிக்கு மட்டுமே எதிர்காலம் சொல்ல முடியாது. ஏனென்றால் மனிதன் எதிர்காலத்தில் என்ன ஆவான் என்று சொல்லவே முடியாது. அதனால்தான் மனித பிறவி மிக அருமையான பிறவி என்றும், காலமறிதலின் முக்கியத்துவத்தையும், காலம் என்பது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தை குறிக்கின்றது இல்லையா? இதை எவ்வளவு பணம் கொடுத்தாலும் இந்த காலத்தை நம்மளால வாங்க முடியாது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம வீட்டுல இருக்கிற எந்த ஒரு பொருள் உடைந்தாலும் சரி, அதை சரி செய்து கொள்ளலாம் அல்லது புதிய பொருளை வாங்கி கொள்ளலாம். ஏன் நம் உடலில் இருக்கின்ற உறுப்புகளை கூட பணம் கொடுத்து வாங்கிவிடலாம், இதயத்தை கூட. ஆனால் காலத்தை எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் நம்மளால வாங்க முடியாது. ஆக அழியா செல்வம் அப்படின்னா என்ன? கல்வி. அந்த கல்வியை காலத்தோடு நேரத்தோடு நம்ம படிக்க வேண்டும். இதை பற்றி வள்ளுவர் பல வகையான செய்திகளாக நமக்கு திருக்குறளில் கூறியிருக்கின்றார் இல்லையா? அதையெல்லாம் நாம் பார்த்தோம். இப்பொழுது அடுத்ததை பார்ப்போமா? வாருங்கள். கல்வியும் பள்ளியும். கல்வி கற்பதற்காகவே குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகிறோம். பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அவர்களால் தான் இளம் பிள்ளைகளை நல்ல குடிமக்களாக உருவாக்க முடியும். மாணவர்களில் எத்தனையோ மருத்துவர்கள் இருப்பார்கள், எத்தனையோ பொறியியலாளர் இருப்பார்கள், எத்தனையோ அறிவியல் அறிஞர்கள் இருப்பார்கள். அதை கண்டுபிடித்து சொல்பவர்கள் ஆசிரியர்கள். அதை நோக்கி செலுத்துவதற்காக தான் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். நமது எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தார் பாரதியார். பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம் எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்றார். ஏன் அப்படி சொன்னார் பாரதி? ஏனெனில் கல்வி கூடங்களில்தான் குழந்தைகளின் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகின்றது. மாணவர்கள் எல்லோரும் எதிர்காலத்திலே மேதைகளாக வேண்டும், இந்த உலகமே போற்றக்கூடிய அறிஞர்களாக வேண்டும். அதற்காக தான் கோயில்களாகிய பள்ளிக்கூடங்களில் குழந்தைகளை கொண்டு வந்து விடுகிறோம். அதாவது கல்வி படிப்பை படிப்பதற்காக குழந்தைகளை என்ன பண்றோம், நம்ம பள்ளிக்கு அனுப்புகின்றோம். அந்த பள்ளிக்கூடத்தில் யார் இருப்பார்கள்? ஆசிரியர் இருப்பார்கள். அவர்கள் நம்மள சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? நம்மளுடைய தீய செயல்கள், நாம் செய்கின்ற தீய செயல்களை எல்லாம் நம்முடைய மனதிலிருந்து அகற்றி ஒரு நல்ல மாணவனாக உருவாக்குபவர் நம்முடைய ஆசிரியர்கள். மாணவர்களில் எத்தனையோ, இங்க படிச்சுட்டு இருக்க எத்தனையோ மாணவர்கள் மருத்துவராகலாம், இல்ல அறிவியல் அறிஞர்களாக மாறலாம், இல்லை இன்னும் பல்வேறு துறைகள்ல சிறந்து விளங்கலாம். ஆனால் எத்தனையோ கண்டுபிடிப்புகள் கண்டுபிடித்தாலும் நம்முடைய ஆசிரியர்கள் மாணவர்களின் மனநிலையை கண்டுபிடித்து இவர்கள் இது மாதிரி ஆகலாம், இந்த மாதிரி துறையில இவர்கள் சிறந்து விளங்கலாம் என்று பெற்றோர்களுக்கு சொல்பவர்களே ஆசிரியர்கள்தான். நமது எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தார் பாரதியார். ஏன் தெரியுமா? பாரதியார் பள்ளியை கோயிலோடு ஒப்பிடுவதன் காரணம், கோயிலுக்கு நாம் செல்லும் போது என்ன பண்ணுவோம்? கடவுளிடம் நம்முடைய குறைகளை சொல்லி அழுவோம் இல்லையா? என்ன நல்லா படிக்க வை, நான் நல்லா படிச்சு நல்லா பெரிய ஆள் ஆகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், எங்க அம்மா அப்பாவெல்லாம் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுவோம் இல்லையா? அந்த இத்தனையும் தேவை, இந்த தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தா பள்ளிதான். இந்த பள்ளி தான் ஒரு மனிதனை உருவாக்குகின்ற இடம் இல்லையா? அவனுடைய எதிர்காலத்தை கணித்து சொல்கின்ற இடம். ஆகையால் தான் கோயிலோடு பள்ளியை ஒப்பிடுகின்றார் நம்முடைய பாரதியார். பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம் எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்றார். ஏன் அப்படி சொன்னார் பாரதி? ஏனெனில் கல்விக்கூடங்களில் தான் குழந்தைகளினுடைய எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகின்றது. மாணவர்கள் எல்லோரும் எதிர்காலத்தில் எதுவா வேணாலும் வரலாம், மேதைகள் ஆகலாம் இல்லையா? இந்த உலகமே போற்றக்கூடிய அறிஞர்களாக கூட மாறலாம். அதற்காக தான் கோயில்களாகிய பள்ளிக்கூடங்களிலே குழந்தைகளை பெற்றோர்கள் எடுத்து கொண்டு வந்து விடுகின்றனர். அவர்களிடம் இருக்கின்ற அறியாமையை போக்கி அறிவு என்ற ஒளியை ஏற்றுவதற்காக குழந்தைகளை பள்ளிக்கு பெற்றோர்கள் அனுப்புகின்றனர் என்று பார்த்தோம் இல்லையா? அதுக்கு அடுத்தது பாருங்க, ஓர் ஆசிரியர் எல்லா மாணவர்களுக்கும் பாடம் சொல்லிக் கொடுத்தார். அவர்கள் எல்லாம் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு என்று படித்து வெற்றி பெற்றார்கள். அதற்கு பிறகு இந்த ஆசிரியர் என்ன செய்வார்? அவர்களுக்கெல்லாம் வாழ்த்து கூறி, நீங்கள் எல்லாம் மேலே நன்றாக படித்து கல்லூரியில் கெட்டிக்காரன் என்ற பெயர் வாங்குங்கள் என்று சொல்லித்தான் அனுப்புவார். அப்படி இல்லாமல் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்ததை எல்லாம் திருப்பியா கேட்பார்? என்னிடம் இருந்த கல்வியை எல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து விட்டேன், எல்லா கல்வியும் நீங்களே எடுத்துக்கொண்டு போய்விட்டால் அடுத்து வருபவர்களுக்கு நான் எப்படி சொல்லிக் கொடுப்பேன்? நான் சொல்லிக் கொடுத்த கல்வியை எல்லாம் திருப்பி கொடுங்க என்றா கேட்பார்? கேட்க மாட்டார். ஏனென்றால் கல்வியானது கொடுக்க கொடுக்க வளரும், பணம் கொடுக்க கொடுக்க குறையும். என்ன சொல்றாங்க பாரு, ஒரு ஆசிரியர் இருக்காரு. அந்த ஆசிரியர் எல்லா மாணவர்களுக்கும் பாடத்தை சொல்லி கொடுத்திருக்கின்றார்கள். சொல்லிக்கொண்டு இருக்கும்போது அவங்க சின்ன வயசுல இருந்தே படிச்சுட்டு வராங்க. 10ஆம் வகுப்பு படிக்கிறாங்க, அதுக்கப்புறம் 12ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. 12ஆம் வகுப்பு படிச்சதுக்கு அப்புறம் எங்க போவாங்க? கல்லூரிகளுக்கு போவாங்க. அப்போ தான் படித்த ஆசிரியர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொள்ள வருவார்கள், வாழ்த்து கூறிக்கொள்ள வருவார்கள். அப்போ ஆசிரியர் மாணவரை எப்படி வாழ்த்துவார் என்றால், இன்னும் நீ என்ன பண்ணணும், நல்லா படிச்சு நல்ல கல்லூரியில சேர்ந்து, நல்ல கல்லூரியில சேர்ந்தாலும் நீ கெட்டிக்காரன்ற பேரை நீ வாங்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அப்படி இல்லாம வேற, நான் வந்து உனக்கு சின்ன வயசுல இருந்து நிறைய கல்வியை சொல்லி கொடுத்துட்டேன், நீ என்கிட்ட இருக்கிற எல்லா கல்வியுமே வாங்கி கொண்டுட்ட, அதனால நீ என்ன பண்ணு, என்கிட்ட வாங்கிய கல்வி அனைத்தையும் எனக்கு திரும்ப கொடுத்து விட்டு போ, அப்பதான் நான் என்ன பண்ண முடியும், மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும் என்று சொல்வாரா? சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் கல்வியானது கொடுக்க கொடுக்க வளருமே தவிர குறையாது. அதுவே பணம் கொடுக்க கொடுக்க குறையும், வளராது. பணம் கொடுக்க கொடுக்க குறையும். இதைத்தான் என்னன்னு சொல்றாங்க பாரு, கற்க கசடர அப்படின்ற தலைப்ப சொல்லியிருக்காங்க பாரு. படிக்க வேண்டிய நூல்களையும் நன்கு ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும். சிலர் 10 புத்தகங்கள் எழுதுகிறார்கள், சிலர் 50 புத்தகங்கள் எழுதுகிறார்கள். ஆனால் திருவள்ளுவர் வாழ்நாள் முழுக்க ஒரே ஒரு நூல்தான் எழுதியிருக்கிறார். அப்படி என்றால் எவ்வளவு சிந்தித்து சிந்தித்து எழுதியிருக்க வேண்டும். சில நூல்களை பற்றி சிந்தனை செய்யவே வேண்டாம். சில நூல்களை படித்த உடனேயே விளங்கும். சில நூல்களை படித்து விட்டு ஆழமாக சிந்திக்க வேண்டும். பூமியிலே விளைகின்ற பொருட்களில் சில பூமிக்கு மேலேயும் விளையும். கத்தரிக்காய், வாழைக்காய், கீரை இவையெல்லாம் பூமிக்கு மேலே விளையும். சில மண்ணுக்குள்ளேயே உண்டாகி இருக்கும். அவற்றை நாம் தான் தோண்டி எடுக்க வேண்டும். அதுபோல நாம் படிக்கும் நூல்களில் சிலவற்றை ஒருமுறை படித்தால் போதாது, மீண்டும் மீண்டும் ஆழ்ந்து படித்தால்தான் அதன் பொருள் விளங்கும். அப்படிப்பட்ட நூல்களை ஆழ்ந்து ஆராய்ந்து படிக்க வேண்டும். அதனால்தான் திருவள்ளுவர் கற்க கசடர கற்பவை என்று சொன்னார். எதை படிக்க வேண்டுமோ அதைத்தான் படிக்க வேண்டும். எனவே நாம் வாழ்நாள் முழுவதும் கற்போம். கற்க வேண்டியவற்றை கற்போம். நூலின் உட்பொருளை உணர்ந்து கற்போம். அதன்படி நடந்து வாழ்வில் உயர்வடைவோம் என்று கூறுகின்றார். இதுல என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. படிக்க வேண்டிய நூல்களை நன்கு ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும். சிலர் 10 புத்தகங்கள் எழுதுகிறார்கள், சிலர் 50 புத்தகத்துக்கு மேல எழுதியிருக்காங்க. ஆனா நம்முடைய திருவள்ளுவர் வாழ்நாள் முழுக்க ஒரே ஒரு நூல் தான் எழுதியிருக்கிறார். என்ன நூல் அது? திருக்குறள். ஏன்னா மனிதன் எப்படி வாழணும், எப்படிலாம் வாழக்கூடாது, எப்படி இருந்தா அவன் மேன்மை அடைய முடியும், எப்படி இருந்தா அவன் தீமையில் போக முடியும், இப்போ எதையெல்லாம் தவிர்க்க வேண்டும், இந்த மாதிரி ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் தான் சந்திக்கின்ற அன்றாட நிகழ்வுகளை தன்னுடைய 1.75 அடியில் திருவள்ளுவர் சொல்லி சென்றுள்ளார் என்றால் அது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்நாள் முழுக்க ஒரே ஒரு நூல் தான் எழுதியிருந்தார் அப்படின்னா அந்த நூலை அவரு எப்படி யோசனை பண்ணி எழுதியிருக்க வேண்டும் பாத்தீங்களா? இப்போ அன்னப்பறவை இருக்குன்னு வச்சுக்கேன். அந்த அன்னப்பறவை என்ன பண்ணும்? பாலோடு தண்ணி கலந்து வச்சா என்ன பண்ணும்? தண்ணியை விட்டுட்டு பாலை மட்டும் குடிக்கும் இல்லையா? அது போல நிறைய நூல்கள் இருக்கின்றது. இந்த சில நூல்கள் வந்து தேவையில்லாத கருத்தெல்லாம் சொல்லும். அதெல்லாம் விட்டுட்டு நல்ல தேவையான கருத்துக்களை எடுத்து சொல்லக்கூடிய நூல்களை படிக்க வேண்டும். சில நூல்களை படித்த உடனேயே அந்த புத்தகத்தில் இருக்கின்ற பொருள் புரியும். சில நூல்களை படித்து விட்டு அதை பற்றி ஆழமாக சிந்திக்க வேண்டும், அப்பொழுதுதான் புரியும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோன்னா, பூமியில விளைகின்ற பொருட்கள்ல சில பூமிக்கு மேலேயே விளையும். அந்த விளைகின்ற அந்த செடியை பார்த்தே சொல்லிடலாம், இது அவரைக்காய், இது கத்தரிக்காய், இது குடமிளகாய், இது கொத்தவரங்காய், இது கோவக்காய், இது சுரக்காய்ன்னு சொல்லிட்டு அந்த செடியை பார்க்கும் போதே அந்த செடியில் இருக்கின்ற காய்களை வைத்து நம்மால் சொல்ல முடியும். ஆனால் பூமிக்கு அடியில் விளையும் காய்கறிகளை என்னது கீழே இருந்ததுன்னா அதனுடைய செடியை வைத்து நம்மால் சொல்ல முடியாது. ஏன்னா அது பல பேருக்கும் தெரியாது. அது போல சில நூல்களை பார்த்த உடனேயே அதனுடைய பொருள் புரியும். இப்ப எப்படி வந்து பூமிக்கு மேலே விளைகின்ற காய்கறிகளை பார்த்த உடனே அதனுடைய பெயர் விளங்குகின்றதோ, அது போல சில நூல்களை பார்த்த உடனே அதனுடைய பொருள் புரிந்துவிடும். ஆனால் பூமிக்கு அடியில் விளைகின்ற இந்த காய்களை என்ன அது நாம் தோண்டி எடுத்துதான் பார்க்க வேண்டும். அது போல நாம் படிக்கும் நூல்களில் சிலவற்றை ஒரு முறை படித்தால் மட்டும் போதாது, அதை மீண்டும் மீண்டும் ஆழ்ந்து படித்தால்தான் அதனுடைய பொருள் நமக்கு விளங்கும், புரியும் என்று கூறுகின்றார். அப்படிப்பட்ட நூல்களை ஆழ்ந்து ஆராய்ந்து படிக்க வேண்டும். அதனால்தான் திருவள்ளுவர் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று கூறியிருக்கின்றார். எதை படிக்க வேண்டுமோ அதை தான் படிக்க வேண்டும். அப்போ படித்ததை விட்டு விடாமல் அதை நம் வாழ்வில் ஏற்று கடைபிடிக்க வேண்டும். குற்றமில்லாமல் படித்து அதை நம் வாழ்வில் ஏற்று கடைபிடிக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஒருவன் வாழ்நாள் முழுவதும் கற்க வேண்டும். கற்க வேண்டிய நூல்களை அதனுடைய பொருளை உணர்ந்து கற்க வேண்டும். கற்றதோடு விடாமல் அதன்படி வாழ்வில் உயர்வு அடைய வேண்டும் என்று கூறுகிறார்.
இங்க பாருங்க, படிப்பினுடைய அவசியத்தை உணர்ந்த காரணத்தினால்தான் நஞ்சு, நஞ்சுன்னா விஷம், இந்த நஞ்சு கொடுக்கப்படும் நேரம் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை கேட்டுக்கொண்டும் படித்து கொண்டும் இருந்தான் சாக்ரடீஸ். தூக்கு கயிற்றை முத்தமிடும் வரை படித்துக் கொண்டிருந்தான் உமர் முத்தர். தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லும் வரை படித்துக் கொண்டிருந்தார் பகத்சிங். படுக்கின்ற இடம் கூட படிப்பகத்திற்கு அருகாமையில் கேட்டார் அண்ணல் அம்பேத்கர். படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடித்துவிட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அறுவை சிகிச்சையை அடுத்த நாள் மாற்றி வைக்க சொன்னார் பேரறிஞர் அண்ணா. பயணங்களின் போதெல்லாம் படிப்பதையே தன்னுடைய வழக்கமாக கொண்டிருந்தார் பாரதத்தினுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடிக்காமல் தன்னுடைய தூக்கத்தையே மறந்தவர் முன்னாள் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் அவர்கள். படிப்பால் மட்டுமே பாரதத்தை பாராள வைக்க முடியும். அதாவது படிப்பால் மட்டும்தான் இந்த பாரதத்தை உருவாக்க முடியும், பாராள வைக்க முடியும் என்று படித்து படித்து சொன்ன மகா மனிதர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். 35 ஆண்டுகள் நூலகத்திலே மூழ்கி மூலதனம் என்ற வேதாந்தத்தை கண்டுபிடித்தான். இன்று வரை இது பைபிளாக போற்றப்படுகிறது. அந்த பைபிளை இயற்றியவர் அந்த பைபிளை போற்றக்கூடிய இடத்தில் வைத்தவர் யாருன்னா காரல் மார்க்ஸ். இவையெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்றால், படிப்பு ஒரு மனிதனை அந்த அளவிற்கு உயர்த்தும். எந்த அளவுக்கு உயர்த்துது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? அத நீங்க உணர வேண்டும், மாணவர்களாகிய நீங்கள் உணர வேண்டும். பிக்காசாவினுடைய ஓவியத்தை விட, பீத்தோவினுடைய இசையை விட, கியூகோவினுடைய ஒரு வாக்கியம், கதையினுடைய ஒரு கடைச்சொல், கடைச்சொல்னா இறுதிச்சொல், கம்பரினுடைய ஒரு செய்யுள், பாரதியினுடைய ஒரு பாட்டு, ஏன் கண்ணதாசனினுடைய ஒரு வரி நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். அதற்காக தான் படிக்க வேண்டும். இரவு முழுவதும் தொழுகையில் ஈடுபடுவதை விட, கடவுளை நினைத்து வணங்குவதை விட ஒரு மணி நேரம் கற்பித்தல் மேல் என்கிறார் நபிகள் நாயகம். கற்றுக்கொள்வது மனித பண்பு, கற்றுக் கொடுப்பது மனித மாண்பு. கற்க தொடங்குபவன் மாணவன், கற்றுக்கொண்டே இருப்பவர் ஆசிரியர். கற்று கற்று கொடுப்பதினால்தான் ஆசிரியரை கற்றுக் கொடுப்பவர் என்கிறோம். நமக்கு அதிகமான ரோஜா பூக்கள் வேண்டும் என்றால் அதிகமான செடிகளை நட வேண்டும். இதுதான் இயற்கை. நமக்கு அதிகமான அறிவு வேண்டும் என்றால் அதிகமான புத்தகங்களை படிக்க வேண்டும்.
தான் கற்ற நூல் அளவே ஆகுமாம் நுண்ணறிவு என்று கூறியிருக்கின்றனர். நிறைய பட்டங்களை பெற்று தன்னுடைய பெயரை அலங்கரிப்பதை விட நல்ல புத்தகங்களை படித்து தன்னுடைய மனதை அலங்கரிப்பவன் தான் மேன்மையானவன் என்று சான்றோர்கள் கூறியிருக்கின்றனர். புரியுதா மாணவர்களே? இன்றிலிருந்து நீங்களும் தினமும் ஒரு புத்தகத்தை எடுத்து படிப்பீர்களாக. நன்றி மாணவர்களே.